Thank you ஃபார் watching மை வீடியோ நீ வீடியோ பிடிச்சிருந்தாலும் உங்கள் தலைமுடி எளிவால் மாதிரி மாறுதா அப்ப கற்றாலையை வச்சு இப்படி பேக் போடுங்க ஒருவரது அழகை மேம்படுத்தி காட்டுவதில் தலைமுடி முக்கிய பங்கை வகிக்கிறது ஆனால் தற்போதைய மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கை முறையாலும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கத்தினாலும் நமது உடல் ஆரோக்கியம் மட்டுமின்றி தலைமுடியின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படுகிறது குறிப்பாக நிறைய பேர் தலைமுடி உதிர்வை சந்திப்பதோடு பலரது தலைமுடி எழிவால் போன்று மெலிந்து அடர்த்தியின்றி உள்ளது ஒருவரது தலைமுடி அடர்த்தி எழுந்து உள்ளது என்றால் தலைமுடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் போதுமான அளவில் கிடைப்பதில்லை என்று அர்த்தம் இந்நிலையில் தலைமுடிக்கு வேண்டிய சத்துக்களை வழங்கும் ஒரு சில ஏற்பேக்குகளை போட்டு வந்தால் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம் அதுவும் உங்கள் வீட்டில் கற்றாழை செடி இருந்தால் அந்த கற்றாழை ஜெல்லுடன் ஒரு சில பொருட்களை சேர்த்து பேக் போட்டு வந்தால் விரைவில் தலைமுடியின் அடர்த்தியை அதிகரிக்கலாம் இப்போது தலைமுடியின் அடர்த்தி மற்றும் வளர்ச்சியை அதிகரிக்க உதவும் சில கற்றாழை ஏர்பேக்குகளை காண்போம் ஒன்று தயிர் மற்றும் கற்றாழை ஏர்பேக் தேவையான பொருட்கள் கற்றாழை ஜெல் இரண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஒன்று டேபிள் ஸ்பூன் தேன் இரண்டு டேபிள் ஸ்பூன் பயன்படுத்தும் முறை முதலில் ஒரு பவுலில் கற்றாழை ஜெல் தயிர் மற்றும் தேனை எடுத்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும் பின் அதை ஸ்கால்ப் முதல் முடியின் முனை வரை தடவி பதினைந்து முதல் இருபது வரை நிமிடம் ஊற வைக்க வேண்டும் பின்பு மென்மையாக சிறிது நேரம் மசாஜ் செய்து முப்பது நிமிடம் ஊற வைக்க வேண்டும் பிறகு மைல்டு ஷாம்பு பயன்படுத்தி தலைமுடியை அலச வேண்டும் இப்படி வாரம் ஒருமுறை பயன்படுத்தி வந்தால் நல்ல மாற்றத்தை காணலாம் இரண்டு ஆப்பிள் சீடர் வினிகர் மற்றும் கற்றாழை ஏர்பே தேவையான பொருட்கள் கற்றாழை ஜெல் ஒன்று கப் ஆப்பிள் சீடர் வினிகர் இரண்டு டேபிள் ஸ்பூன் பயன்படுத்தும் முறை முதலில் ஒரு பவுலில் கற்றாழை ஜெல் மற்றும் ஆப்பிள் சீடர் வினிகரை எடுத்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும் பின் அதை தலையில் தடவி முப்பது நிமிடம் ஊற வைத்து மைல்டு ஷாம்பு பயன்படுத்தி அலச வேண்டும் இந்த ஏர் பேக்கை மாதத்திற்கு இரண்டு முறை பயன்படுத்தி வந்தால் பொடுகுத் தொல்லையில் இருந்து முற்றிலும் விடுபடலாம் மூன்று விளக்கெண்ணெய் மற்றும் கற்றாழை ஏர் பேக் தேவையான பொருட்கள் கற்றாழை ஜெல் ஒன்று கப் விளக்கெண்ணெய் இரண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தய பவுடர் இரண்டு டேபிள் ஸ்பூன் பயன்படுத்தும் முறை முதலில் ஒரு பவுலில் கற்றாழை ஜெல் விளக்கெண்ணெய் மற்றும் வெந்தய பவுடர் ஆகியவற்றை எடுத்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும் பின் அதை இரவு தூங்கும் முன் தலைமுடியில் தடவி ஷவர் கேப் அணிந்து இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும் மறுநாள் காலையில் மைல்டு ஷாம்பு பயன்படுத்தி தலைமுடியை அலச வேண்டும் இப்படி மாதத்திற்கு இரண்டு முதல் மூன்று வரை முறை பயன்படுத்தினால் முடி நன்கு வளர்ச்சி அடையும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ நீ வீடியோ பிடிச்சிருந்தால்